வணக்கம். All in One Zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம ஆஞ்சநேயரை எப்படி வணங்குவது, எப்படி வழிபடுவது என்பதை நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது ஆஞ்சநேய பெருமாளுக்கு நாம் வாரந்தோறும் சனிக்கிழமை தோறும் நாம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது 2 விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம். அப்போது நம்மளுடைய துன்பங்கள் படிப்படியாக குறையும் என்பது நம்பிக்கை. மேலும் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடலாம். வெற்றியை தரும் வெற்றிலை மாலை அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதனால் வெத்தலை மாலை ஆஞ்சநேயருக்கு நம்ம சாத்திட்டு வரலாம். அதாவது அமாவாசை தினத்தன்று, பௌர்ணமி தினத்தன்று நம்ம வெத்தலை மாலை சாத்தலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா துளசி மாலை ஆஞ்சநேயருக்கு போடலாம். அது மிகவும் சிறந்ததாகும். ஆஞ்சநேய பெருமாளுக்கு துளசி மாலை நம்ம சாத்தலாம். அதே மாதிரி துளசியை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். கோவிலுக்கு போகும்போது நம்ம பூ வாங்கிட்டு போகும்போது துளசியும் நம்ம வாங்கிட்டு போனோம்னா அர்ச்சனை செய்வார்கள். அது மிகவும் சிறந்தது. அதனால் துளசி மாலை நம்ம சாத்தலாம். துளசியால் அர்ச்சனை செய்யலாம். மேலும் வெண்ணெய் சாத்துவார்கள். ஆஞ்சநேயருக்கு மார்பகத்தில் வெண்ணெய் சாத்தினா நம்மளுடைய பிரச்சனைகள், துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது கரையும். எப்படி வெண்ணெய் கரையும் போது அப்படி கரைகிறதோ அதே போல் நம்மளுடைய பிரச்சனைகள் கரைந்து போகும் என்பது நம்பிக்கை. மேலும் நம்ம ஆஞ்சநேயருக்குரிய காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்லலாம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகி ராமதூதாய தீமகி தன்னோ மாருதி பிரச்சோதயத். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகி ராமதூதாய தீமகி தன்னோ மாருதி பிரச்சோதயத். இந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம ஆஞ்சநேயர் படத்தை வச்சுட்டு வீட்டில் நம்ம சொல்லலாம். அப்படி இல்லை கோவிலில் நம்ம அமர்ந்து நம்ம இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். இந்த காயத்ரி மந்திரத்தை பார்த்திங்கன்னா 108 முறை நம்ம சொன்னால் நமக்கு பலன் கிடைக்கும். நல்ல பலன் நம்மளை தேடி வந்து கிடைக்கும். எந்த தடைகளாக இருந்தாலும் அது தவிடுபடியாகும். ஆஞ்சநேயரை நம்ம கும்பிட்டா தடைகள் விலகும் மற்றும் நமக்கு ஆன்ம பலம் கூடும். தேக பலம், உடல் பலம், ஆன்ம பலம் மற்றும் நமக்கு மற்றும் பிராண பலம், சம்பத் பலம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும். ஆஞ்சநேய பெருமாளை நம்ம பயபக்தியுடன் நாம் நம்பிக்கை வச்சு நம்ம அவரை வழிபட்டால் நமக்கு கண்டிப்பாக அவர் அருள் புரிவார் என்பது ஐதீகம். அதனால் சனிக்கிழமை தோறும் நம்ம ஆஞ்சநேய பெருமாளை நம்ம வழிபடலாம். அல்லது தினந்தோறும் கூட ஆஞ்சநேய பெருமாளை நம்ம காயத்ரி மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபட்டால் நம் வாழ்வு மேன்மை பெறும் மற்றும் அனைத்து தீய சக்திகள் நம்ம கிட்ட இருந்து விலகும். மேலும் நமக்கு செல்வ வளம் கூடும் மற்றும் குடும்ப வாழ்க்கை அமைதி பெறும் என்பது நம்பிக்கை.
மேலும் அறிவு கூர்மை, அறிவுத்திறன், ஞானம், கல்வியில் சிறந்து விளங்குவர். இதெல்லாம் வந்து நம்ம ஆஞ்சநேயரை கும்பிட்டா வந்து நமக்கு வழி சொல்வார். அதே மாதிரி ஆஞ்சநேயர் நம்ம தியானம் பண்ணும்பொழுது ராமா ராமான்னு சொன்னாலே போகிறோம், ஆஞ்சநேயர் வந்து நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நமக்கு அருள் புரிவார் என்பது நம்பிக்கை. அதாவது எந்த துன்ப நிலையில இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருந்தாலும் சரி, அதாவது இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அதுக்கு வழியே தெரியல, அதற்கு பதிலே தெரியவில்லை என்றால் அந்த நிலையில் வந்து ராமா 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 என்று மனதார தியானித்து கூப்பிட்டால் அவர் ஓடோடி வந்து நம்மை காப்பார் என்பது நம்பிக்கை. எப்பொழுதும் வந்து ராமா ராமா ராமான்னு சொல்லிக்கொண்டே இருக்கணும் மனதளவில். அப்போது நமக்கு எந்த துன்பமும் நேராது என்பது நம்பிக்கை. அதே மாதிரி ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதலாம். வியாழக்கிழமை எழுதலாம், சனிக்கிழமை எழுதலாம், இல்லைன்னா தினம்தோறும் ஸ்ரீராம ஜெயம் வந்து 108 முறை எழுதி நம்ம கோவிலில் மாலையாக சாத்தலாம். அப்படிலாம் ஒரு புத்தகத்தில் நம்ம எழுதி அந்த புத்தகத்தை கொண்டு வந்து ஆஞ்சநேயர் பாதத்தில் கொண்டு போய் கோவிலில் கொண்டு போய் வச்சிடலாம். அதுவும் செய்யலாம். அப்படியும் வந்து நம்மளுடைய துன்பங்கள் பிரச்சனைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து ஆஞ்சநேயரை எப்படி வழிபடுவது, நம்ம துன்பங்கள் மற்றும் பிரச்சனைகளுக்கு எப்படி நம்ம தீர்வு காண்பது என்பதை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.